பிற மதங்களுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என இஸ்லாம் கூறுகிறது. ஆனால் தமிழ்நாட்டில் சில நூற்றாண்டுகளுக்கு முன் இந்து கோயில்களில் புகுந்து அதிக சிலைகளை சேதப்படுத்தியது முஸ்லிம்கள் என சரித்திரம் கூறுகிறது. இது உண்மையா? அப்படி உண்மை என்றால் இது நியாயமா?
ஐயா ஒரு வரலாற்று ரீதியான கேள்வியை கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, பிற மதங்களை இழிவுபடுத்தக்கூடாது என்று இஸ்லாம் சொல்கிறது. அப்படியானால் சில நூற்றாண்டுகளுக்கு முன்னால் வெளிநாடுகளிலிருந்து படையெடுத்து வந்து இந்து மத கோவில்களை இடித்ததாக வரலாறு சொல்கிறது, அது சரியா? அந்த வரலாறு உண்மையா? அது ஏற்க முடியுமான்னு கேட்குறாங்க. இந்த வரலாறை பொறுத்த வரைக்கும் பொதுவாக வரலாற்றில் நிறைய போர்கள் நடந்திருக்கிறது. முஸ்லீம்கள் முஸ்லீம் மன்னர்களோடு சண்டையிட்ட போர்களும் உண்டு, இந்து மன்னர்கள் இந்து மன்னர்களோடு சண்டையிட்டதும் உண்டு, இந்துக்கள் முஸ்லீம்களோடு, முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்களோடு அப்படி மாறி மாறி சண்டையிட்டதும் உண்டு. நாடு பிடிக்கிற ஆசையில பல்வேறு விதமான போர்க்களங்களை உலகம் சந்தித்திருக்கிறது. அவை அனைத்துமே மதத்திற்காக நடந்ததே கிடையாது. இந்த போர்கள் நம்ம பார்க்கிறோம்ல, உலக வரலாற்றில் எத்தனை போர் மதத்தை நிறுத்துவதற்காக, என்னுடைய மதத்தை உலகத்திலே நிலைநாட்டுவதற்காக, அல்லது அந்த மக்களிடத்திலே புகுத்துவதற்காக இந்த மக்கள் மீது போர் தொடுக்கப்பட்டதுன்னு ஒரு நாட்டினுடைய சண்டையை காட்டுங்க, நீங்க பார்க்கலாம். அப்படி எங்கேயுமே சண்டை நடந்ததே கிடையாது. ஒரு இடத்தை பிடிக்கிறதுக்கு, ஒரு நாட்டை கைப்பற்றுறதுக்கு, செல்வத்தை கொள்ளையடிக்கிறதுக்கு, அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வதற்கு, இதற்காகத்தான் உலகத்தில் சண்டைகள் நடந்திருக்கிறது. அதை நீங்க இஸ்லாத்தோடு பொருத்தவே கூடாது. இஸ்லாமிய நம்பிக்கையோடு அதை பொருத்தி பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. முதல் விஷயம். ரெண்டாவது, இந்தியாவில் கொள்ளையடித்தார்கள், இவைகளையெல்லாம் வழிபாட்டு தலங்கள் இடிச்சார்கள் என்று சொல்லப்படுறதுல ரெண்டு விஷயங்களை நீங்கள் கவனிக்கணும். ஒன்று, குறிப்பாக உதாரணமாக சொல்றதாருன்னா, இந்த அவுரங்கசீப் மாதிரியான மன்னர்களை சொல்வார்கள். அவுரங்கசீப்பு கோவில்களை இடித்தார், வாள்முனையில் கட்டாயப்படுத்தி மதம் மாறுமாறு வெறுப்பூட்டினார், இந்த வேலைகளை எல்லாம் செஞ்சதாக பள்ளிக்கூடத்து பாட புத்தகத்தில் கூட எழுதி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அது 100% பொய்யான ஒரு வரலாறு. இது நான் ஏதோ முஸ்லீமா இருக்கிறதுனால முஸ்லீம் தலைவர்களுக்கு வக்காலத்து வாங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் இதை சொல்லவே இல்லை. நிஜமான வரலாற்றை எழுதி வைத்திருக்கிற பல்வேறு இந்து மத வரலாற்று ஆசிரியர்கள் எழுதிய புத்தகத்திலிருந்து சொல்றேன். உதாரணத்துக்கு சொல்றாருன்னா, முன்னால் எம்பியாக 1967 நினைக்கிறேன், அப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த BN Pandey என்பவர் 1967 பாராளுமன்றத்தில் ஒரு உரை நிகழ்த்துகிறார். பாராளுமன்ற அவை குறிப்பிலும் அது இருக்கிறது. 67வது வருஷத்துல அவை குறிப்பை எடுத்து பார்த்தால் இன்றைக்கும் அது அதில் பாதுகாப்பாக இருக்கிறது. அதில் அவர் சொல்கிறார், எனக்கு காசி விஸ்வநாதர் கோவில் ஆலயம் சம்பந்தமாக ஒரு வழக்கு ஒன்று வந்தது. அந்த வழக்கை விசாரிப்பதற்காக பல்வேறு ஆவணங்களை, பழைய பழைய பத்திரங்களை, செப்பு பட்டயங்களை நான் எடுத்து பார்வையிட்டேன். அப்பொழுது எனக்கு வித்தியாசமான வரலாறு ஒன்று கிடைத்தது. அது என்ன வித்தியாச வரலாறு? நான் முஸ்லிம் மன்னர்களை பற்றி, குறிப்பாக அவுரங்கசீப்பை பற்றி என்னுடைய பள்ளி பருவத்திலே படித்த வரலாறு, அவர் இந்துக்களை கொடுமை செய்தார், கோவில்களை இடித்தார், இந்து பெண்களை மானபங்கப்படுத்தினார். இப்படித்தான் நான் வரலாற்றிலே படித்தேன். ஆனால் காசி விஸ்வநாதர் ஆலயத்தினுடைய செப்பு பட்டயத்தில் அந்த கோவிலுக்காக அவுரங்கசீப் மானியமாக நிலம் வழங்கிய செப்பு பட்டயத்தை நான் பார்த்தேன் சொல்லிட்டு அவர் சொல்றாரு, கோவிலை இடிக்கிறவர் தான் கோவிலுக்கு நிலம் கொடுப்பாரா? பொய்யான வரலாற்றை முஸ்லீம்கள் மீது ஒரு தப்பெண்ணம் வர வேண்டும் என்பதற்காக எழுதி வைத்திருக்கிறார்கள். இது ஆங்கிலேயர்களால் எழுதப்பட்ட திட்டமிட்ட சதி. பிரித்தாளும் சூழ்ச்சின்னு சொன்னாங்கல்ல, பிரித்தாலும் என்ன பிரித்தாளும் சூழ்ச்சி? இந்துக்களும் முஸ்லீம்களும் நாட்டில் ஒற்றுமையா இருந்தா பிரிட்டிஷ்காரர்கள் இங்க வந்து ஆட்சி செய்ய முடியாது. நம்ம ரெண்டு பேருக்கு இடையில சண்டை போட்டுக்கிட்டா நாம அவர்களை எதிர்க்க மாட்டோம். அதுக்காக முஸ்லீம்களுக்கும் இந்துக்களுக்கும் மத்தியில் பிரச்சனை ஏற்படுத்த வேண்டும் என்று சொல்லி பொய்யான வரலாறுகளை ஆங்கிலேயர்கள் திட்டமிட்டு எழுதினார்கள். முஸ்லீம்கள் பயங்கரவாதிகள், சகிப்புத்தன்மையற்றவர்கள், கொள்ளைக்காரர்கள் அப்படின்ற கருத்துக்களை வரலாறு என்ற பெயரால் எழுதினார்கள். அது பொய்யான வரலாறு என்று பாராளுமன்ற உறுப்பினர் இந்திய பாராளுமன்றத்திலே ஒரு தகவலை பதிவு செய்திருக்கிறார். இதே மாதிரி இன்னும் நீங்க நிறைய பார்க்கலாம். உதாரணமாக சொல்றதா இருந்தா திப்பு சுல்தானை பற்றி சொல்லுவார்கள். திப்பு சுல்தானுடைய வரலாற்றை பாலகிருஷ்ணன் என்ற ஒரு இந்து மதத்தின் மீது ஆழ்ந்த நம்பிக்கையுடைய ஒரு பெரியவர் டணாயக்கன் கோட்டை என்ற பெயரிலே ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். டணாயக்கன் கோட்டை என்று சொன்னால் அந்த திப்பு சுல்தானுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதிகளை அந்த காலத்தில் டணாயக்கன் கோட்டை என்று சொல்வார்கள். அவர் அந்த டணாயக்கன் கோட்டை என்ற புத்தகத்தில் பாலகிருஷ்ணன் எழுதுகிறார், திப்பு சுல்தானுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையில சண்டை நடக்கிற பொழுது திப்பு சுல்தானின் எல்லைக்கு உட்பட்டிருந்த எல்லா இந்து மத கோவில்களிலும் திப்பு ஜெயிக்க வேண்டும் என்று, ஆங்கிலேயர்கள் அழிய வேண்டும் என்று சத்ரு சம்ஹார யாகத்தை நடத்தினார்கள். சத்ரு சம்ஹார யாகம்னா உங்களுக்கு தெரியும், இந்து மக்களுக்கு தெரியும், எதிரியை அழிக்கும் யாகம். அந்த யாகத்தை ஆங்கிலேயர்கள் அழிய வேண்டும் என்று, திப்பு சுல்தான் ஜெயிக்க வேண்டும் என்று யாகம் நடத்தி இந்து மக்கள் ஜெபித்தார்கள். நான் கேட்கிறேன், இந்து மக்களுடைய ஆலயங்களை கேவலப்படுத்திய முஸ்லிம் மன்னர்களுக்காகத்தான் கோவில்களில் இந்துக்கள் வழிபாடு செய்வார்களா? அப்ப என்ன அர்த்தம்? அவர்கள் துன்புறுத்தவே இல்லை.
முஸ்லிம் மன்னர்கள் இந்து மக்களை பகைத்துக் கொள்ளவே இல்லை. இன்னும் சொல்வதா இருந்தா அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் இந்த நாட்டில் முஸ்லீம்கள் ரொம்ப சிறுபான்மையினர், இந்து சமுதாய மக்கள் தான் பெரும்பான்மையினர். பெரும்பான்மையா இருக்கிற ஒரு சமுதாயத்தை ஒரு சிறுபான்மையா இருக்கிற தலைவர்கள் வந்து ஆட்டி படைக்க நினைப்பார்களா? பெரும்பான்மையினுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இங்க நிர்வாகம் பண்ண முடியுமா? அதுவும் இந்த காலமா இருந்தா கூட துப்பாக்கியை வச்சு ஆயுதங்களை வச்சு மிரட்டலாம். அந்த காலத்துல ஆட்களுடைய எண்ணிக்கை தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும். சண்டை போட்டு தானே ஜெயிக்க முடியும். அப்ப ஆட்களுடைய எண்ணிக்கையை வைத்து தீர்மானிக்கப்படுகிற நிர்வாகத்தை வைத்திருக்கிற காலத்துல எப்படி இந்து மக்களை முஸ்லிம் மன்னர்கள் வெறுப்பார்கள்? அவர்களை எப்படி சிரமப்படுத்துவார்கள்? அவருடைய கோயில்களை இடித்துவிட்டு எப்படி அவர்களால் இங்கே நிர்வாகம் செய்ய முடியும்? யோசித்து பாருங்கள். இன்னும் கூடுதலாக சொல்வதாக இருந்தால், பிரிட்டிஷ்காரன் நம்ம நாட்டில் எவ்வளவு நாள் இருந்தான்? அதிகபட்சமா 200 வருஷம். 200 வருஷத்துல அடிச்சு பத்தி ஊருக்கு அனுப்பணும்ல. பிரிட்டிஷ்காரர்கள் நவீன ஆயுதத்தோடு வந்தார்கள். 200 ஆண்டு காலத்திற்குள்ளாக அவர்களை நாட்டை விட்டு விரட்டி விட்டோம். ஆனால் முஸ்லிம் மன்னர்கள் ஏறத்தாழ 700-800 வருடங்கள் இந்த நாட்டை ஆட்சி செய்திருக்கிறார்கள். எப்படி முடியும்? அவர்கள் இந்து மக்களுக்கு எதிரிகளாக இருந்திருந்தால், கோவில்களை இடித்திருந்தால் எப்படி 700 ஆண்டு காலம் இந்திய நாட்டு மக்கள் அவர்களை தங்களுடைய தலைவர்களாக ஏற்றுக்கொண்டிருப்பார்கள்? அப்ப அதுவும் சொல்கிறது, முஸ்லிம் மன்னர்கள் இந்துக்களை பகைத்துக் கொள்ளவே இல்லை. இன்னும் சொல்வதாக இருந்தால், இந்துக்களுடைய திருப்தியை பெறுவதற்காக இஸ்லாத்திலே அனுமதிக்கப்பட்ட பல காரியத்தை கூட செய்ய வேண்டாம் என்று விட்டவர்கள் முஸ்லிம் மன்னர்கள். உதாரணமா பாபரை சொல்லலாம். பாபர் மரணிக்கிற நேரத்தில் தன்னுடைய மகன் ஹுமாயூனுக்கு ஒரு உயில் எழுதுகிறார். இன்றைக்கும் கூட அது புத்தகமாக தொகுக்கப்பட்டிருக்கிறது. பாபர் நாமா என்ற பெயரில் பாபர் எழுதி வைத்த அவருடைய வாழ்க்கை வரலாறு எல்லாற்றையுமே புத்தகமாக வெளியிட்டிருக்கிறார்கள். பாபர் உயில் எழுதுகிறார் மகனுக்கு. என்ன உயில் தெரியுமா? மகனே, எனக்கு பிறகு நீ இந்த நாட்டை ஆட்சி செய்ய போகிறாய். இந்த நாட்டை ஆட்சி செய்கிறாய் என்றால் இந்து சமுதாய மக்கள் அதிகமாக இருக்கிற நாடு. இந்து மக்கள் பசுமாட்டை தெய்வமாக வணங்குகிறார்கள். நீ உனக்கு இஸ்லாத்திலே அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் சாப்பிடுவதற்காக பசுமாட்டை அறுத்து விடாது. மாட்டை அறுத்து சாப்பிடுறது இஸ்லாத்துல கூடும். ஆனால் நீ பசுமாட்டை அறுத்தால் இந்துக்களுடைய கோபத்திற்கு ஆளாக வேண்டி வந்துவிடும். எனவே நீ பசுவை உன்னுடைய ஆட்சியில் அறுக்காதே. இவ்வளவு தூரம் பார்த்து பார்த்து இந்து மக்கள் நம்மளை கோபப்பற்ற கூடாது என்று ஆட்சி செய்தவர்கள் கோவில்களை இடித்திருப்பார்கள் என்று சொல்வது ஏற்க தகுந்ததா? நம்ப முடிகிற வரலாறா என்றால் நம்பவே முடியாது. பொய்யான ஒரு வரலாறு. ரெண்டாவது, அதுக்குள்ள இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டா, சில பேர் வெளியூர்ல இருந்து படையெடுத்து வந்தவர்கள் கோவிலுக்குள்ளே சென்று கொள்ளையடித்த வரலாறு இருக்கிறது. அது எல்லா சமூகத்துக்கும் இருக்கிறது. கொள்ளையடித்து அப்ப கொள்ளையடிக்க மட்டும் செய்யலாமா அப்படி இருந்த கஜினி முகமது சொல்வார்கள். கஜினி முகமது வந்தாரு, சோமநாதபுரம் ஆலயத்தை கொள்ளையடிப்பதற்காக வேண்டி வந்தாரு, கொள்ளையடிச்சிட்டு போனார் என்று எழுதப்பட்டிருக்கிற வரலாறு. கஜினி முகமது மாதிரி எத்தனையோ இந்து மன்னர்களும் இந்த நாட்டுக்குள்ள வந்து கோவில்களை கொள்ளையடித்திருக்கிறார்கள். காரணம், கோவிலை புனித கேவலப்படுத்த வேண்டும் என்பதற்காக இல்லை. அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரைக்கும் நாட்டு மன்னர்களுடைய செல்வங்களை, தங்கம் வெள்ளி போன்ற மதிப்புமிக்க ஆபரணங்களை சேகரித்து வைக்கக்கூடிய ஒரு பொற்களஞ்சியமாக கோவில்களைத்தான் மன்னர்கள் பயன்படுத்தினார்கள். இன்னைக்கு வரைக்கும் அதான் நிலைமை. கோவில்களில் சேர்ந்திருக்கிற சொத்துக்கள் செல்வங்களை கணக்கிட முடியாத அளவிற்கு இன்றைக்கும் இருக்கிறது. ரிசர்வ் பேங்க் கேட்டுச்சு, பத்மநாபபுரத்தில் இருக்கிற, திருவனந்தபுரத்தில் இருக்கிற அந்த கோவில் ஆலயத்தை அங்க இருக்கிற தங்கம் எவ்வளவுன்னு சொல்லுங்க. அதிகாரிகள் என்ன சொன்னாங்க? கோவில் நிர்வாகிகள், அது எவ்வளவு இருக்குன்னு எங்களால் கணக்கே பார்க்க முடியாது, அதை பத்தி நீ கேட்காத மறுத்து சொன்னார்களா இல்லையா? அப்ப கோவில்களை தான் இது மாதிரியான நகைகளை சேர்த்து வைக்கக்கூடிய இடமாக பயன்படுத்தினார்கள். அப்போ ஒரு நாட்டின் மீது படையெடுக்கிற யாராக இருந்தாலும் அவர்களுடைய முதல் குறி கோவிலாக இருக்கிறது. காரணம், அது இந்துக்களுடைய வழிபாட்டு தலம் என்பதற்காக இல்லை. இந்துவாகவே இருந்தாலும் கோவிலுக்குள்ள தான் போவார். எதுக்கு? தங்கத்தை கொள்ளையடிக்கிறதுக்கு, வெள்ளிகளை கொள்ளையடிப்பதற்கு. திப்பு சுல்தான் கூட இங்கே படையெடுத்து வருகிற பொழுது இந்து மக்களால், இந்து மன்னர்களால் கொள்ளையடித்து செல்லப்பட்ட தங்க விக்கிரகங்களுக்கு, ஐம்பொன்னாலான விக்கிரகங்களுக்கு திப்பு சுல்தான் மானியம் கொடுத்தார் என்று வரலாறு சொல்கிறது. அப்போ கோவில்கள் சில இடத்தில் கொள்ளையடிக்கப்பட்டது இருக்கிறது. காரணம், அதை இழிவுபடுத்துவதற்காக அல்ல. மன்னருக்கு மன்னர் சண்டை வந்தா சொத்தை எங்க நிறைய சேர்த்து வச்சிருக்கிறாங்களோ அங்கிருந்தா சொத்துக்களை கைப்பற்ற முடியும், அதற்காக செய்யப்படுகிற வேலை. எனவே முஸ்லிம் மன்னர்களாக கடந்த காலத்திலே வாழ்ந்தவர்கள் கோவில்களை இடிக்கவில்லை. அப்படி இடித்ததாக சொல்லப்படுகிற வரலாறு ஒரு பொய்யான, முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கும் மத்தியிலே பிரிவினை ஏற்படுத்துவதற்காக ஆங்கிலேயர்களால் திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட ஒரு கற்பனை வரலாறு.